கண்ணே சிவபாலா, தேவர்களுக்கு இடுக்கம் நேர்ந்து விட்டது.
அவர்களுக்கு எடுக்கணும்.
உண்மைதான், அவர்களுடைய துன்பத்தை நீதான் போர்க்க வேண்டும். உன் தந்தையாராகப்பட்ட அந்த சிவபெருமான் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்.
அவர்களுக்கு துன்பம் என்றால் என்ன? உன்னை தூஷித்தவர்கள் சாகட்டும்.
சாகட்டுமா?
ஆமா.
ஆனால் உன் தந்தை அல்லவா?
அப்படியா?
சுவாமி மன்னா,
அப்பா ஆ
தந்தை தாயின் வார்த்தையை கேட்கிறேன்.
நம் மகன் இவன் தான். பாலகனே,
ஆமாவா?
ரெண்டு பேருமே அப்பா.
ஏய் ஆமா, ரெண்டு பேரும் ஒத்தத்தான்.
அப்பா.
ஏய், இந்த காமனேருக்கு பஸ் என்ன வருது? இவளால எனக்கு கொலை பண்ண முடியாது.
என் தந்தையே.
ஏப்பா அதெல்லாம் அதனால
அசுரர்கள் அனைவரையும் அடிமையாக்கி கொண்டு விட்டார்கள்.
சரி.
அவர் பெற்ற வரமோ
எங்களை காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்குது. அதோ போய் எதிர்கொண்டு வருகிறாங்க.
அவரிடத்தில் யுத்தம் செய்தால்
அடே ஏய்
ஆமா,
அடே அசுரர்களே,
சகல தேவரெல்லாம் சிறைபிடித்தோம்.
ஆமா.
யாரோ ஒரு சின்ன சிறிய பொடி பையன் நின்னுக்கிறான்.
ஏய்,
ஆரா நீ?
அரணியே
ஏய் தம்பி,
அரிக்கும் சிவனுக்கும் பிறந்த ஏய்
ஒண்ணு.
அரணியே
மீசையை ஒழுங்கா வெட்டிக்கிட்டு வா.
ஏய் யாரா நீ?
அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவன் ஹரிபாலன் சிவபாலன்டா.
ஆ ஏய் ஹரி போக மாட்டான்.
ஓட்டு ஓட்டு
ஏய், என்னடா
காமெடி பண்ணாதடா.
ஆ டக்கு முடிங்க.
அப்படியா?
காலை போடுதே, கடிகாரமே கத்தி பறக்குதே,
ஹலோ ஹலோ, ஆ ஏப்பா, மேச்சேரி. சரி, அப்புறம் கூப்பிட்றேன்.
ஏய்.
தந்தையே, இதோ தேவர்களின் இடுக்கை தீர்த்து விட்டேன்.
பாலகா, உன்னுடைய பிறப்பால் தான் இந்த அசுரர்களுக்கு அழிவு என்று சொல்லக்கூடிய வரத்தை பெற்றிருந்தார்கள்.
சரி.
அதனால உன்னுடைய பிறப்பினால் அந்த அசுரர்களுக்கு அழிவு, தேவர்களுக்கு விமோசனம்.
ஆ.
மகனே, ஆகட்டும்.
ஆமா,
அம்மா,
இந்த பாலகர்களை உன்னுடைய சன்னிதானத்தை வைத்துக் கொண்டு தேவைப்படுகின்ற பொழுது நாங்களே விருப்பப்பட்ட கூப்பிடுறோம்.
ஆ. ஆகட்டும்.
அருகிலே வைத்துக் கொள்கிறோம்.
ஆகட்டும்.
ஆகட்டும் தந்தையே.
மகனே.
இடுக்களை சேர்த்து இன்னும் உமா பாரதியாக சக்தியுடைய குணத்திற்கு ஏற்ப இந்த மக்களை வளர்த்தும்படியாக தேவைப்படும் பொழுது அசுரர்களை அழிப்பதற்கும் தேவனுடைய இடுக்களை தீர்ப்பதற்கும் இந்த பாலர்களை அருகிலே வைத்துக் கொண்டார்கள்.
ஏய், ஆ ஆ
இது இந்த நாடகம் அறிந்தவரை ஆடினோம் பாடினோம்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ
கண்டோர் பார்த்தோர் கண்டு கழித்தோர் நாடகம் விட்ட புண்ணியவான்கள். இன்னும் நம்முடைய நாய்க்குமார் சுவாமிகள் அனைவருடைய குடும்பங்கள் இளமை குறையாமல் முதுமை பருவம் அடையாமல் குதிரை ஓட்டம் ஆணைப்பல் அடையும் செல்வ சிறப்போடு சீரஞ்சீவை ஆண்டாளதோறும் சிறப்போடு வாழ எல்லாம் நாயகி முனீஸ்வரன் திருமணத்தில் வணங்குகிறோம்.
ஆ ஆ ஆ
நம்முடைய நாடகம் முற்றிட்டு அனைவரும் சென்று வரலாம். நன்றி, வணக்கம்.
நாடகம் முடிஞ்சிருந்தா ஜோரா கை தட்டுங்க.
சுபம்.